ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா அபிராமி அந்தாதி பாடல் தான். இந்த பாடலை தொடர்ந்து படிக்கிறனால உயர் பதவி அடைய முடியும். இப்போ பாடலை பார்க்கலாம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகுவே. இந்த பாடலுக்கான பொருளை இப்ப பார்க்கலாம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து அப்படின்னா மனிதர்களும் தேவர்களும் முனிவர்களும் வந்து சென்னி புனிதரும் அப்படின்னா தலையை குனிந்து வணங்கக்கூடிய, சேவடி கோமலமே அப்படின்னா பாதங்களுடைய கோமலவல்லியே அப்படின்னு அர்த்தம். கொன்றை வார் சடைமேல் அப்படின்னா கொன்றை மலர் அணிந்த சடைமேல், பனிதரும் திங்களும் பாம்பும் அப்படின்னா குளிர்ந்த சந்திரனையும் பாம்பையும் பகீரதியும் படைத்த அப்படின்னா கங்கையும் அணிந்த, புனிதரும் நீயும் அப்படின்னா புனிதமான சிவனும் நீயும், என் புந்தி என்னாலும் பொருந்துகுவே அப்படின்னா என்னோட புத்தியில எப்பயுமே இங்க ரெண்டு பேருமே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.